சும்மா சேட்டோடப்படாது. அரசாங்கத்துக்கு ஒரு நீதி, எதிர்கட்சியில நாங்கள் இருந்தா ஒரு நீதி, தமிழாக்கள் எழுப்பினா ஒரு நீதி, சிங்களாக்கள் எழுப்பினா நீதி. இப்ப நீங்க பார்த்தா தெரியும், எங்களுடைய இப்ப உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்துல சபாநாயகர் சொல்றது ஒரு ஆள் தான். அவர் அரசாங்கத்தில இருந்தா தெரிவு செய்யப்படுவார். இரண்டாவதாக தெரிவு செய்யப்படுகிறவர் வந்து உபதி உப உப பாராள உபசபாநாயகர். அவரும் அந்த ரிஷாத் சாலி என்று சொல்லி ஒரு முஸ்லீம் டாக்டர் ஒரு ஆள், அவரும் அரசாங்கத்திலும் தான் தேர்வு செய்யப்படுவார். அவர் ரெண்டு பேரும் சாப்பிட போற நேரங்கள்லையும் மற்ற தேவையான நேரங்களில் மீட்டிங் போற நேரங்கள்லையும் அரசாங்கத்தின் பட்ச பக்கத்திலிருந்து மூன்றாவதாக பிரதி குழுக்களின் தவிசாளர் என்று சொல்லப்படுகிற சம்பந்தப்பட்ட நீங்க அந்த வீடியோல பார்க்கலாம், அவ தேர்வு செய்யப்படுவா. அப்ப அவ வந்து இந்த நேரத்தை என்ன செய்யணும்னா அவ தான் டிசைட் பண்ண, அவ தான் சேர்ல இருப்பினும். சோ அவர்கள் தான் டிசைட் பண்ணணும் ஒரு நிமிடம் கொடுக்கறதா இல்லையான்றது அவர்களுக்கு டிசைட் பண்றக்கூடிய உரிமை இருக்கு. அரசாங்க கட்சியிலிருந்து ஒரு ஆள் எழும்பி ஒரு நிமிஷம் தாருங்கள் என்று சொல்லி கதை கேட்கல, சரி என்று கொடுத்தாவா நான் எழும்பேக்கல உங்களோட பாயிண்ட்டுக்கு முகத்தேன்னு கேட்கிறேன். அதுல பிரச்சனை, அங்கதான் பிரச்சனை. நான் அந்த பக்கத்துக்கு கொடுத்த நீங்க தானே ஒரு பாயிண்ட் உண்டு, அதுதான் பாயிண்ட் போய் வாட்ச் பாருங்க மிஸ் உண்டு சரிதானே. அது பிறகு ஒரு நிமிடம் என்று தந்தாங்க. என்ன நான் இந்த இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். என்னண்டா, எங்களுடைய அரசாங்கம் இந்த முறை வரவு செலவு திட்டத்தை வந்து மீனவ மக்கள் விளங்கி கொள்ளணும். இதை தயவு செய்து மீனவ மக்களுக்கு அனுப்புங்க. இது தெரியாம தான் இப்படி காலங்காலமா கள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. என்னடா, ஆஹ் ஒரு புத்தகம் ஒன்று தருவார்கள் அந்த வரவு செலவு திட்டத்துல. அதுல அது என்னத்துக்கான புத்தகம் என்று சொன்னா, ஆஹ் இந்த வருடத்துல இருநூற்றி ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்ட அளவு செலவு செய்யற ப்ரொஜெக்ட் எல்லாம், அது சுகாதாரத்துறை, மீன்பிடித்துறை எல்லாத்தையுமே உள்ளடங்கிய ஒரு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று தருவார்கள். அதுல இன்றைய தினம் வந்து பிஷரி சம்பந்தமான இது போது நான் டைம் எடுத்து கதைக்கல. நான் சுகாதாரத்துக்கும் டெக்னாலஜிக்கும் அடுத்து உமன் பெண்கள் சம்பந்தமானதான் கதைக்கிறேன். ஆகவே நான் இன்றைய தினம் கதைக்கல. பட் நான் பார்த்து கொண்டிருக்கேன். அவங்கள எங்களுடைய அமைச்சர் இருந்தவர். சோ அமைச்சரிடம் நான் ஒரு கேள்வி ஒன்றை கேட்பதா ஒரு நிமிடம் தாங்கணும் தரையிலான்னு சொன்னேன். அதுல என்ன நான் கேட்ட கேள்வி என்றா, அந்த பக்கத்தோட அடிச்சு இதுல போடுறேன். நான் அந்த பிடிஎஃப் எடுத்து உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு சென்ட் பண்றேன், இந்த ஃபேஸ்புக்ல போடுறேன். என்னண்டா, அதுல நாலு ப்ரொஜெக்ட் இருக்கு. அந்த நாலு ப்ரொஜெக்ட் தான் ஃபிஷரி மினிஸ்ட்ரிக்கு இவன் காசு போட்டிருக்கணும். ஆனா அண்மைய தினம் எங்க ஜி ஏ பிரதீபன் ஒரு டிசிசி மீட்டிங்கை யாழ்ப்பாணத்துல அவசர அவசரமா இரவு எட்டு மணிக்கு சூம்ல ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. அந்த டிசிசி மீட்டிங்ல அவர் என்ன சொன்னவர்ண்டா, அஞ்சூறு மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு மீன்பிடித்துறையில. அப்ப இவர் சொல்றாரு, எங்களுடைய அமைச்சர் சொல்றாரு, நான் பிரதீபன் அந்த ஒருக்கா சொல்லுங்க அதை என்று இதுல மக்கள் பார்க்கணும், அந்த சூம் மீட்டிங் ரெக்கார்டிங்கை கேட்டு நான் மக்களுக்கு போடுவோம் என்று பிரதீபன் தெரியல. அதான் இவர் செய்யற வேலை. ஏனெண்டா எனக்கு தெரியும் அதுல போட்டா சனம் கணக்க பாத்துருமன்று. அதனால இப்ப சூம்ல வைக்கணும். ஏனென்றால் நார்மலா வச்சா தெரியும் சனம் பார்க்கும், லைவ்ல போகும். சோ பிரதீபன் அந்த வீடியோவை தரணும் மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். திருப்பி இன்றைக்கு அடிச்சு ஒருக்கா ஞாபகப்படுத்துறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் சம்பந்தமான விவாதங்கள் நடந்தது. நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எனக்கு கேள்விகள் கேட்டு நான் கேட்டு நாங்கள். அதால அந்த சூம் மீட்டிங் ரெக்கார்டிங் எங்களுக்கு தெரியல. அதுல எங்களுடைய அமைச்சர் சொல்றாரு என்னென்றால், அஞ்சூறு மில்லியன் வந்திருக்கு, குறியாட்டு ஆண்டுல ஒரு பகுதி இறங்குதுறையை கட்டுவோம். அப்ப நான் கேட்டாங்க, சரி அது அஞ்சூறு மில்லியன் மீன்பிடி அமைச்சுக்கு வந்திருக்கா இங்க இருந்து வந்திருக்கு. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த பக்கத்துல இருக்கும். அந்த பக்கத்துல அந்த அஞ்சூறு மில்லியன் இல்ல. அப்ப அரசாங்கம் எங்க இருந்து அந்த காசை கொடுக்குதுன்னு கேட்டா கேள்விக்குறி. சரி, அதே திட்டமிட்ட ரீதியில பிரதீபனும் மீன்பிடி அமைச்சரும் போய் ஏன் குறியாட்டு போடணும்? எத்தனை இடங்கள் இருக்கு. இப்ப உங்களுக்கு பார்த்தா தெரியும், மயிலிட்டி எழுநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு மில்லியன் செலவழிச்சு கட்டியிருக்கணும். என்ன காசு அனுப்பினோம். ஆனா அதை பொதுமக்கள் பாவிக்கலாது. என்னண்டா இவங்கள் இதை திருப்பவும் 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 சிங்கள மக்கள் வந்து வடக்கு கிழக்குல கால் வைக்கிறதுக்காக தான் இதை பாவிக்கணும். அதான் உண்மை. எங்களுடைய ஆஹ், அமைச்சர் வந்து ஒரு சாபமா வரமான்னு கேட்டா நான் சொல்லுவேன் சாபம் தான். அவர் என்னோட நெல்லம் உண்டா தான் சாப்பிடுறாங்க. ஆனா அவையிட அந்த ஹிடன் அஜெண்டாக்குள்ள போத்துக்கு இவ உண்டா சாப்பிடுறாங்க, நானும் ரஜீவனை உண்டா சாப்பிடுறாங்க, அமைச்சர் தோழர் உண்டா சாப்பிடுறாங்க, நல்ல மண்டதுக்காண்டி அந்த ஹிடன் அஜெண்டாக்குள்ள எங்களோட தமிழ் ஈழத்தை கொண்டே தமிழ் இனத்தை கொண்டே விடுறதுக்கு நான் தயாரா இல்லை. சோ இந்த அஞ்சூறு மில்லியன் ப்ரொஜெக்ட்ல இல்லை என்றால் மினிஸ்ட்ரிக்கு எங்க இருந்து ஒதுக்கப்பட்டதுன்றதான் இந்த கேள்வி. கேட்க மற்ற பக்கம் தெரியாம வேற திரும்பி இருக்கிறார். அதுக்குரிய பதில் சொல்ல போறேன். இது கூட இந்த மீட்டிங் கூட நாங்கள் வெளியால வரையில. ரெண்டாவது, வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு இந்த வருஷம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆஹ், வடக்கு மாகாணத்துக்கு ஸ்பெஷலா. அது எங்க போட போயினும் என்ன செய்ய போயினும் என்று சொல்ற அந்த ப்ராஜெக்ட்ல இல்ல. அதாவது மொட்டையா டெவலப்மெண்ட் சொல்லி எழுதியிருக்கணும், எங்க போட பண்ணும் இல்ல. அப்ப அது மக்களுக்கு தெரியணும், உண்மையாவே அந்த காசு பாவிக்கப்படுதான்னு தெரியணும், அந்த பாவிக்கப்படுற காசுகளோட வரவு செலவு திட்டங்கள்லாம் மக்களுக்கு தெரியணும். இதுதான் நான் சொல்றேன். திரும்பவும் உங்களுக்கு நான் கடைசி சான்ஸ் சொல்றதாரன், இதை நீங்க விளங்கி கொள்ளாடி இந்த வீடியோ ஷேர் பண்ணாட்டி இந்த ஒரு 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 ப்ரொஜெக்ட் எழுதின புத்தகத்தின் எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட்டை பார்த்து கேள்வி கேட்கிற தல தகமை உள்ள ஒரு ஆளை தயவு செய்து நான் போனா போட்டுக்கொள்ளுங்க.